மின்தடை அறிவிப்பு. புதுக்கோட்டை நகரியம் துணை மின் நிலையத்தில் மாதாந்திர பராமரிப்பு பணிகள் நடைபெற இருப்பதால் இங்கிருந்து மின் விநியோகம் பெறும் பகுதிகளான திருவப்பூர், திருக்கோகர்ணம், அடப்பன்வயல், அம்பாள்புரம், திலகர் திடல், காமராஜபுரம், போஸ் நகர், கணேஷ் நகர், புதிய பேருந்து நிலையம், லட்சுமிபுரம், சாந்தநாதபுரம், குமுதாங்குளம், தெற்கு நான்காம் வீதி, திருவள்ளுவர் நகர், சுப்பிரமணியர் நகர், சிராஜ் நகர், ஆண்டவர் நகர், மேல ராஜவீதி, கீழ ராஜவீதி, தெற்கு ராஜவீதி, வடக்கு ராஜவீதி, மார்த்தாண்டபுரம், ஆலங்குடி ரோடு, காந்தி நகர், அய்யனாபுரம், நிஜாம் காலனி, சத்தியமூர்த்தி நகர், அசோக் நகர், தமிழ் நகர், சக்தி நகர், முருகன் காலனி, பாலாஜி நகர், திரு ஆகிய பகுதிகளுக்கு நாளை காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை மின் விநியோகம் இருக்காது என தமிழ்நாடு மின் வாரிய உதவி செயற்பொறியாளர் அறிவிக்கிறார்.
மின் தடை அறிவிப்பு. புதுக்கோட்டை சிப்காட் துணை மின் நிலையத்தில் மாதாந்திர பராமரிப்பு பணிகள் நடைபெற இருப்பதால் இங்கிருந்து மின் விநியோகம் பெறும் பகுதிகளான சிப்காட், சிப்காட் தொழிற்பேட்டை, பாலன் நகர், பழனியப்பா நகர், அபிராமி நகர், கவிதா நகர், முன்னாள் இராணுவ காலனி, விஸ்வநாத் தாஸ் நகர், நேரு நகர், இறைவன் நகர், வசந்தபுரி நகர், பெரியார் நகர், தைலா நகர், ராம் நகர், ஜீவா நகர், சிட்கோ தஞ்சாவூர் ரோடு, தாவூது மில், சிட்கோ தொழிற்பேட்டை திருச்சி ரோடு, ரெங்கம்மாள் சத்திரம், கே கே நகர், வடசேரிப்பட்டி, வாகவாசல், முள்ளூர், இச்சடி, வடவாளம், புத்தாம்பூர், செம்பாட்டூர், கேடையம்பட்டி, செட்டியாப்பட்டி, ராயப்பட்டி, காயாம்பட்டி, மேலக்காயாம்பட்டி, பள்ளத்திவயல் ஆகிய இடங்களுக்கு காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை மின் விநியோகம் இருக்காது என தமிழ்நாடு மின் வாரிய உதவி செயற்பொறியாளர் அறிவிக்கிறார்.